Hi friends, welcome back to Nive Niran mom Manju. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இந்த வீடியோவில் motivationquotes தாங்க பார்க்க போகிறோம். வாழ்க்கையில் மிகச்சிறந்த நாட்களை அடைய மிக மோசமான நாட்களுடன் நாம் போராடித்தான் ஆக வேண்டும். செல்லும் பாதையில் சில உறவுகள் பொய் என்று தெரிந்தும் நம்புவாய், அது நம்பிக்கை அல்ல, உன்னை மெல்ல கொல்லும் நஞ்சு. நீ உள்ளிழுக்கும் சுவாசம் வெளிவருவதற்குள் உன் சூழல் மாறும். எல்லாவற்றிற்கும் தயாராயிரு. சில சமயம் வாழ்க்கை உன்னை தலைகீழாக்கும், அஞ்சாதே. ஏணி தலைகீழானாலும் மற்றவர்களின் ஏற்றத்திற்கே அது பயன்படும். எதை கண்டும் கலங்காதே. உன் அழைப்பிற்கு உண்மையாக இரு. உன் கடமையை உணர். மற்றவர்களை நம்பாதே. நெருப்புக்கு நீர் என்று மாற்றாக அமையாது. நீ நீயாயிரு. நீ தோற்று போக வேண்டும் என்று பலர் ஆசைப்படுவார்கள். அவர்கள் ஆசையை நிறைவேற்றாதே, தொடர்ந்து செல். ஆயிரம் தோல்விகளை ஒரு விஷயத்தில் நீ அடைந்தாலும் சற்றும் சளைக்காத போராட்ட குணம் ஒன்று உன்னிடம் இருக்குமேயானால் உன்போல் வெற்றியாளன் இந்த உலகில் யாரும் இல்லை. நம் இறப்பு எவருக்கும் வருத்தம் அளிப்பதாக இல்லாமல் போனாலும் ஒருவர் கூட நிம்மதி பெருமூச்சு விடுவதாக அமைந்துவிடக்கூடாது. மரணம் வரை விடை கிடைக்காத ஒரே கேள்வி, யாரை நம்புவது? உன்னை சிறு விதை என எண்ணி தூக்கி எறிந்தவர்கள் முன் வளர்ந்து காட்டு. நம்பிக்கை என்பது ஒரு காந்தம் போல. நம்பிக்கையுடன் இருந்தால் நல்ல விஷயங்களும் நல்ல மக்களும் நம்மிடம் ஈர்க்கப்படுவர். ஒரு மனிதன் தன் பிள்ளைகளுக்கு செல்வத்தை சேர்த்து வைப்பதை விட உழைக்கும் பழக்கத்தை கற்றுக் கொடுப்பது அவர்களுக்கு வாழ்க்கையில் வெற்றியை தேடித்தரும். பிறந்த அடுத்த நொடியில் இருந்து இறக்க துவங்குகிறோம். நினைவில் வைப்போம். அன்பை மட்டும் விதைப்போம் இறுதி பயணத்திற்காக. அன்பானவர்கள் மீதான கோபத்தின் ஆயுள் ஒரு நொடிதான். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட்டில் தெரிவிங்க. நம்ம சேனலை பற்றி புதுசாக பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இவ்வளோ நேரம் வீடியோ ரசித்து பார்த்தமைக்கு மிகப்பெரிய நன்றிகள். மீண்டும் மற்றும் ஒரு சூப்பரான வீடியோ சந்திக்கலாம். Thank you friends, bye.